வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் மனதில் நீ ஒளித்து வைத்திருக்கின்ற ஆசைகளை நான் அறியாமல் இருப்பேனா? நீ என்னிடம் வெளிப்படையாக சொன்னாலும் சொல்லாமல் போனாலும், ஏன் யாரிடமும் பகிராமல் இருந்தாலுமே கூட உன் மனதில் இருக்கும் அத்தனை ஆசைகளையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆசைப்படுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை. யார் வேண்டுமானாலும் எதை நினைத்தும் ஆசைகள் படலாம். ஆசைப்படுவதற்கு தகுதி தராதாரம் என்று எதுவுமில்லை. ஆசைகளுக்கும் கனவுகளுக்கும் இங்கே வரைமுறை இல்லை. ஆனால் ஆசைப்படுவதற்கு சில வரைமுறைகள் உண்டு செல்லமே. இதற்கு நான் தகுதியானவன் தானா, இது எனக்கு கிடைக்குமா என்று சந்தேகித்து நீ ஆசைப்பட தேவையில்லை. ஆனால் இது உனக்கு தேவைதானா என்று யோசித்து ஆசைப்படு. உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஆசைப்படலாம். ஆனால் வேறு ஒருவரிடத்தில் இருக்கும் ஒன்றிற்காக ஆசைப்படக்கூடாது. எத்தனை பெரிய விஷயமாக இருந்தாலும் உனக்கு எட்டாத விஷயம் என்று நீ எண்ணியதாக இருந்தாலும் தாராளமாக ஆசைப்படு. ஆனால் அது உனக்கு தானாகவே உன் கைகளில் வந்து உட்கார்ந்து கொள்ளும் என்று பேராசைப்படாதே. அதற்கான முயற்சிகளை செய்து வா. எட்டாத ஒன்றையும் எட்டிவிடும் சக்தி உன் முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் உண்டு. நீ உலகில் எதை வேண்டுமானாலும் ஆசைப்படலாம். ஆனால் உன் ஆசைகளை எல்லாம் யாரோ ஒருவர் எவரோ ஒருவர் வந்து நிறைவேற்றி தருவார் என்று ஆசைப்படாதே. இங்கு அவரவர்கள் அவரவர் ஆசைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவதற்கு இங்கு யாருக்கும் காலமில்லை செல்லமே. எனவே உன் ஆசைகளுக்கு பின்னால் நீ ஓடு. உன்னால் மட்டுமே உன் ஆசைகளை அடைய முடியும். பேராசை என்று இங்கு எதுவுமே இல்லை. பெற முடியாத ஆசைகள் எல்லாம் பேராசை என்ற பெயரில் ஒதுக்கி வைக்கப்பட்டு விட்டன. ஆனால் அதையும் நீ நினைத்தால் அடைந்துவிட முடியும். நீ எதையும் ஆசைப்படுவதில் தவறில்லை.
ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அதை நேர் வழியில் மட்டுமே சென்று அடைவேன் என்பதில் பேராசை கொள். குறுக்கு வழிகளையும் தவறான பாதைகளையும் நீ தேர்ந்தெடுக்காத வரை உன்னுடைய எத்தகைய ஆசைகளும் நிச்சயம் நிறைவேறும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன்னால் எதை அடைய முடியுமோ, எதற்கு நீ தகுதி வாய்ந்தவனோ அதை மட்டுமே ஆசையாக உன் மனதில் உதிக்கும். எனவே நான் ஆசைப்பட்டுவிட்டேன் என்று அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்காமல் உன் ஆசைகளை எட்டி பிடிக்க விரைந்து ஓடு. எத்தனை அதிகமாக ஆசைப்படுகின்றாயோ அத்தனை ஆழமாக அதை அடைவதற்கான முயற்சிகளையும் மேற்கொள். எது வேண்டும் என்று நினைக்கிறாயோ மீண்டும் மீண்டும் ஆழமாக ஒரு நாளும் மறக்காமல் ஆசைப்பட்டு கொண்டே இரு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சமானது நீ எதை ஆழமாக ஆசைப்படுகிறாயோ அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை தான் பல காலமாக பார்த்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு உன் வேலைகளை செய். நிச்சயம் அதன் பலனை நான் உனக்கு தருவேன். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.